வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு நீச்சபங்க ராஜயோகத்தை பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நீச்சபங்க ராஜயோகம் தரும் அமைப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு. ஏன்னா ஒரு கிரகம் நீச்சம் அடைந்துட்டா அந்த கிரகம் தான் தரக்கூடிய வந்து பலன்களை முழுமையாக தராது. அந்த கிரகத்துக்கு உண்டான ஆதிபத்தியம் காரகம் எல்லாமே பாதிக்கும். ஏன்னா நீச்சம் அப்படிங்கிற எடுத்துக்கிட்டான்னா அந்த கிரகத்துக்கு வலு குறையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால தன்னுடைய திசை நடக்குது, நீச்ச கிரகத்துடைய திசை நடக்குதுன்னா அது முழுமையாக அந்த ஜாதகருக்கு போய் சேராது அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால நீச்ச கிரகம் இப்போ நடக்கிற திசையை விட அடுத்த கிரகம் வந்து அடுத்த திசை வந்து நீச்ச கிரகத்துடைய திசை வருது அப்படின்னா ரொம்பவே பயந்துக்கிறாங்க. நீச்ச கிரகத்துடைய திசை வருதுங்க, ஏதாவது பிரச்சனை கொடுத்துருமா, உடல் ஆரோக்கிய குறைபாடு வந்துருமா, அதனால் பிரச்சனை ஏதாவது தொழிலில் ஏதாவது பிரச்சனை கொடுத்துருமா அப்படிங்கிறலாம் பயப்படக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருக்குங்க. இப்போ நீச்ச கிரகம் வந்து வலு இல்லாத அமைப்பால் பிரச்சனை தான் கொடுக்குமா அப்படின்னா, இந்த நீச்ச அமைப்பில் இருக்கு பட்சத்தில் அந்த நீச்சத்தில் தான் இருக்கா அல்லது நீச்சத்துக்கு பங்கமாக இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணுங்க. ஏன்னா நம் ஜோதிட சாஸ்திரத்தை பாருங்கள், ஒரு கிரகம் நீச்சமாக அடைந்திருந்தாலும் அந்த நீச்சத்துக்கு பங்கம் ஆகக்கூடிய அமைப்பெல்லாம் சிலவற்றைங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த நிலைகள்லாம் அந்த கிரகம் நீச்ச கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த நீச்சத்துக்கு பங்கமாகி ராஜ யோகத்தை தரக்கூடிய அமைப்பு, நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த கிரகத்துக்கு வந்துடுது. ஏன்னா வலு இழந்துட்டாலே அது வந்து பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு தான். இருந்தாலும் அது நீச்சத்தில் இருக்கா அல்லது நீச்சபங்க ராஜ யோகத்தில் இருக்கா அப்படின்னு நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டா அப்படின்னா அடுத்த வரக்கூடிய கிரகம் நீச்ச கிரகத்துடைய திசையாக இருந்தாலும் அது பிரச்சனை தருமா தராதா அப்படின்னு நம்மளுக்கு வந்து அந்த கிரகம் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்தே பலன் எடுத்துடலாம். சரி, இப்போ ஒரு கிரகம் நீச்சம் அடைந்திருக்கு அப்படின்னா அந்த நீச்சத்துக்கு பங்கமாகக்கூடிய அமைப்பு, அதாவது நீச்சபங்க ராஜ யோகத்தை தரக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து கிரகம் அந்த கிரகம் நீச்சம் அடைந்திருந்தாலும் வலு சேர்க்கக்கூடிய அமைப்பு சிலவற்றைகள் உண்டுங்க. அந்த அமைப்புலலாம் அந்த நீச்ச கிரகம் இருக்குது அப்படின்னா அது நீச்சபங்க ராஜ யோகத்திலிருந்து தன்னுடைய திசையில முழுமையான பலன் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு, அந்த கிரகத்துக்கு உண்டான ஆதிபத்தியமும் அந்த லக்கணத்துக்கு அது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ அந்த கிரகத்துக்கு என்ன காரகமோ அதையெல்லாம் தன்னுடைய திசையில முழுமையாக தரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. என்ன சுய புக்தியில மட்டும்தான் அந்த நீச்ச கிரகம் தன்னுடைய திசையில சுய புக்தியில மட்டும்தான் கொஞ்சம் வலு குறைந்து இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் பாதிப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனால் சுயபுக்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நீச்சத்துக்கு பங்கமாகி இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறனால அடுத்தடுத்து வரக்கூடிய புத்திகள் எல்லாம் ஓரளவு நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பாக அந்த நீச்ச பங்க ராஜயோகத்துக்கு உண்டு. சரிங்களா? இப்போ அந்த கிரகம் எந்த மாதிரி அமைப்புலலாம் இருந்தால் அந்த நீச்சத்துக்கு பங்கமாகி ராஜ யோகத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால், இப்போ ஒரு கிரகம் வந்து நீச்சம் அடைந்திருக்கு. இது நான் சொல்கிறது எல்லா லக்னத்துக்குமே பொருந்துங்க. சரிங்களா? எல்லா லக்னத்துக்குமே பொருந்தும். இப்போ அந்த ஒரு கிரகம் வந்து நீச்சம் அடைந்திருக்கு அப்படின்னா அந்த கிரகம் எந்த அமைப்பில் பங்கமாகும், அந்த நீச்சத்துக்கு பங்கமாகும் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த கிரகம் பாருங்க, நீச்சம் அடைந்து அந்த கிரகம் வக்கரமாகி இருந்தால் வந்து அது வந்து நீச்சத்துக்கு பங்கமாகி யோகத்தை தரக்கூடிய ராஜ யோகத்தை தரக்கூடிய அமைப்பாயிடுங்க. அதாவது நீச்ச கிரகம் வக்ரமானா அது உச்ச நிலைக்கு போயிடுது அப்படிங்கிறதுனால நீச்சம் பெற்ற ஒரு கோள் வக்ரமானா ராஜ யோகத்தை தரக்கூடிய அமைப்பு, நீச்ச பங்க ராஜ யோகத்தை தரக்கூடிய அமைப்பாயிடும். சரிங்களா? சரி, இப்போ வக்ரம் ஆகலை அப்படின்னா அந்த கிரகம் வேறு எந்த விதத்தில் வந்து யோகத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, நீச்சத்துக்கு பங்கமாகக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த நீச்ச கிரகத்தை குரு பார்த்தாலோ அல்லது குரு இணைந்தாலோ நீச்சத்துக்கு பங்கமாயிடும். தன்னுடைய திசையில் முழுமையான பலன் அந்த கிரகம் முழுமையாக தரக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? குரு பார்த்தாலோ குரு இணைந்தாலோ அல்லது அந்த வீடு கொடுத்த அந்த நீச்ச கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் வலுவாக, அதாவது நீச்ச நின்ற ராசிநாதன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ பலம் பெற்று நின்றிருந்தாலும் அந்த நீச்சத்துக்கு பங்கமாகி ஸ்தான வலு இருக்கிறதுனால தன்னுடைய திசையில் முழுமையான பலன் தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரி, நீச்ச நின்ற ராசிநாதன் ஆட்சியாக உச்சமாக இல்லை அப்படின்னாலும் அதுவும் வலு சேர்க்கக்கூடிய அமைப்பும் உண்டு. இப்போ ஆட்சியாக உச்சமாக இல்லை அப்படின்னாலும் அந்த நீச்ச நின்ற ராசிநாதன் அந்த ராசியே பார்க்குறாரு அப்படின்னா அந்த ராசிநாதன் தன் வீட்டையே பார்க்கறதுனால அது ஸ்தான வலு பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த நீச்சத்துக்கும் பங்கமாகக்கூடிய அமைப்புங்க. இந்த நிலைகளெல்லாம் அந்த நீச்ச கிரகம் இருக்குது அப்படின்னா இது நீச்சத்துக்கு பங்கமாகி ராஜ யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. சரிங்களா? சரி, அல்ல இந்த மாதிரி அமைப்பில் இல்லை அப்படின்னாலும் அந்த லக்னத்துக்கு வந்து பாக்யாதிபதி அந்த நீச்ச கிரகத்தோட சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலும் சரிங்க, இணைவோ பார்வையோ அல்லது அந்த நீச்ச நின்ற நீச்ச கிரகம் இருக்கு இல்லைங்களா, அது அந்த ஒன்பதாம் அதிபதியுடைய பார்வை சேர்க்கை அல்லது சாரத்தில் இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் அந்த நீச்சத்துக்கு பங்கம் ஆயிடுங்க. சாரத்தில் இருக்கிறத விட பார்வையோ சேர்க்கையோ வந்து அதிக நன்மை தரக்கூடிய அமைப்பு அந்த நீச்ச கிரகத்துக்கு. இப்போ சாரத்தில் இருக்குது அப்படின்னா அந்த சாரநாதனான பாக்யாதிபதி எந்த நிலையில் இருக்காங்கன்னு பாருங்கள். அவரும் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருந்துட்டா அது பிரச்சனை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. பாக்யாதிபதி ஏதாவது பிரச்சனையில் பாதிக்கப்பட்டுட்டா நீச்ச கிரகம் அப்படிங்கிறதுனால அது பிரச்சனையை அதிகமாக கொடுத்துரும். ஆனால் அந்த ஸ்தானாதிபதியான ஒன்பதாம் அதிபதி அந்த நீச்ச கிரகத்தோட இணைவோ அல்லது பார்வையோ அது வலுவாக நின்று அந்த நீச்ச கிரகத்தை பாக்யாதிபதி பார்த்துட்டாலோ அல்லது கூட இணைந்துட்டாலோ அந்த பங்கத்தை நீச்ச பங்கம் ஆகி அது ராஜ யோகத்தை தரக்கூடிய அமைப்பாயிடும். அல்லது பஞ்சமாதிபதியாவது இணையணுங்க, அல்லது சேர்க்கையாவது பெற்றுக்கணுங்க, பார்க்கணும் அல்லது சேர்ந்து இருக்கணும். இந்த மாதிரி அமைப்பு பஞ்சமாதிபதிக்கும் உண்டு. இந்த மாதிரி அமைப்புலலாம் அந்த நீச்ச கிரகம் இருக்குது அப்படின்னா அது நீச்ச பங்க ராஜ யோகத்தில் இருந்து தன்னுடைய திசையில் அந்த கிரகம் நீச்சம் பெற்ற கிரகம் அந்த லக்னத்துக்கு வந்து என்ன ஆதிபத்தியமோ காரகமோ முழுமையாக தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. இது எல்லாம் நீச்சத்துக்கு பங்கம் ஆகக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்புலலாம் வந்துடணும். வந்தால் தான் அந்த கிரகம் தன்னுடைய திசையில முழுமையான பலன் தருங்க. இந்த அமைப்புலலாம் வராத அமைப்பில் அந்த நீச்ச கிரகம் வந்து அந்த நீச்ச நிலையிலேயே தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதோடைய திசையில் அதிகமாக பிரச்சனை தரக்கூடிய வாய்ப்புண்டு. அது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ, என்ன காரகமோ, அந்த நீச்ச கிரகம் அந்த லக்னத்துக்கு என்ன மாதிரி அமைப்பில் இருக்கோ அதுக்குண்டான முழுமையான பலன் அந்த கிரகம் தன்னுடைய திசையில் தராது. சரி, இந்த நீச்ச கிரகம் அந்த லக்னத்துக்கு வந்து மறைவு ஸ்தானமாக இருக்கும் பட்சத்தில் இது வந்து பாதிக்காத அமைப்பு உண்டு. லக்னத்துக்கு மறைவு ஸ்தானமாக இந்த நீச்ச கிரகம் வந்து 6, 8, 12ஆம் இடமாக வருந்தது அப்படின்னா நீச்ச கிரகமாக இருக்கும் பட்சத்தில் அதுவும் பாதிக்காத அமைப்பில் வந்துருங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புலலாம் அந்த நீச்ச கிரகம் வந்துடும், பாதிக்காத அமைப்பாயிடும். அல்லது சந்திர கேந்திரத்தில் நீச்ச கிரகம் நின்று இருந்தாலும் அதுவும் பாதிக்காத தன்மை உண்டு அப்படின்னு மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா, சந்திர கேந்திரத்தில் ஒரு கிரகம் நீச்சம் பெற்று நின்றிருந்தாலும் தன்னுடைய திசையில் முழுமையான பலன் தரும் அப்படின்னு மூல நூல்களில் உண்டு. இந்த மாதிரி அமைப்புலெல்லாம் இருந்தாலும் நீச்ச கிரகம் நன்மையை தரக்கூடிய அமைப்புங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகம் நீச்சத்தில் இருந்தாலும் அந்த நீச்சத்துக்கு பங்கமாகி ராஜ யோகத்தை தரக்கூடிய அமைப்பாகவே வந்துடும். சரிங்களா? நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பு, நீச்ச கிரகம் நன்மையை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னா இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வரும் பட்சத்தில் நன்மையை அதிகமாக தரக்கூடிய உண்டு அமைப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.